வணக்கம். தமிழ் சினிமா கதைகள். இந்திய சுதந்திர போரில் தமிழ் சினிமாவின் பங்கு. மௌனப் படங்கள் பேசும் படங்களாக மாறின. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றில் இந்தியில் ஆலமாரா பேசும் படம் தயாரிக்கப்பட்டது. ஆலமாரா தயாரிக்கப்பட்ட அதே அரங்கில் தமிழ் காளிதாஸ் தயாரிக்கப்பட்டது. அர்தேகி ராணி பம்பாய்க்காரர் தயாரிக்க ஹெச் எம் ரெட்டி என்ற தென்னிந்திய இயக்கினார். இதுதான் தமிழ் தெலுங்கு பேசிய முதல் பேசும் படம். அப்போது நமது நாட்டில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த விடுதலை போருக்கு முதல் படத்திலேயே நாம் தேசிய அளவில் பங்களித்துள்ளோம். காளிதாஸ் மகாகவி காளிதாசன் கதையில் தேசபக்தி பாடல்களை இணைத்தார்கள். இந்த பாடலை டி பி ராஜலட்சுமி பாடியுள்ளார். இந்தியர்கள் நம்மவர்களுக்குள் ஏனோ வீண் சண்டை, இந்தியரே நம்மவரை வந்தவர்கள் ஆட்சி செய்ய தந்திர உபாயம் நமது சுய சண்டையே. ஒரு தாய் வயிற்றில் வந்த உத்தம சகோதரர் நாம், பெருமத ஜாதி பேதம் பேசலாகுமோ? இந்து முசல்மான் ஒற்றுமை நிறைந்த அல்லாஹு அக்பர் வந்தே மாதரம் புகன்று வாழ்த்திடுவோம். மேலும் இந்த படத்தில் ஒரு குறவன் குறத்தி நடனத்தை இணைத்து அதிலும் தேசபக்தியை பரப்பினார்கள். ராட்டினமாம் காந்தி கைபானமாம் பாரில் நம்மை கலக்கும் பிரபானம் சுதேசியே, நாட்டில் கதர்வேலை பூட்டி நீர் கங்கணம் நன்றாய் கட்டுவோம் என போகும் பாடல் வரிகள். இதை பாடியவர் அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் ஆவார். இவ்வாறு தமிழ் சினிமா முதல் படத்திலேயே சுதந்திர போரில் தன் பங்கை ஆற்றியது. சுதந்திர போராட்டத்துக்கு சினிமாவின் முதல் காணிக்கை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வெளிவந்த வள்ளி திருமணம் படத்தில் வெள்ளைக்காரர்களை வெள்ளை கொக்குகளாக பாவித்து ஆலோலம் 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 அன்னம் கௌதாரிகள் ஆலோலம் வெக்கங்கெட்ட வெள்ளை கொக்குகளா விரட்டி அடித்தாலும் வாரீங்களா என பாடுவார் டி பி ராஜலட்சுமி. மேலும் வள்ளியை மயக்க முருகப்பெருமான் வளையல்காரனாக வந்து வளையல் வாங்கலையோ அம்மம்மா, வளையல் வாங்கலையோ அம்மம்மா, இது மாசிலா இந்து சுதேசி வளையல், வளையல் வாங்கலையோ வளையல் என முருகன் பாடுவார். முருகனாக நடித்தவர் சி எம் துரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் வெளிவந்த சகுந்தலா படத்தில் தெய்வ பிரார்த்தனை செய்வது போல் காட்சி. தெய்வம் பாரத தேவி, லோகமாதா பாரத தேவி, நீ வா என்னை காவா, மானிலியான் வெம்பினேனே நான் உன்னையே நம்பினேனே, வஞ்சமேனோ தஞ்சம்தானோ கெஞ்சினேன் மனமொரு நிலைபெறும் வகையறியேனே என்று சகுந்தலா பாடுவார். சகுந்தலா வேடத்தில் நடித்து பாடியவர் டி எஸ் வேலாம்பாள். சம்பந்த முதலியாரின் நாடகம் படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கே சுப்பிரமணியம் டைரக்ஷனில் வெளிவந்த நவீன சாரங்கதாரா பொது ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பிரச்சார படமாக வெளிவந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியரின் தணிக்கையை ஏமாற்றி ஒரு ராஜாராணி கதையில் பொது ஒத்துழையாமை இயக்க எழுச்சி பிரச்சாரத்தை தன் படத்தின் மூலம் பரப்பினார் டைரக்டர் கே சுப்பிரமணியம். இந்த படத்தில் M K Thyagaraja Bhagavathar, S T Subbulakshmi நடித்தார்கள். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டில் சொந்தத்தில் ஒரு திரைப்படம் தயாரித்து வெளியிட்டார் எம் கே தியாகராஜ பாகவதர். பிரிட்டிஷ் தணிக்கையாளரின் கத்தரிக்கு அந்த படத்தால் தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. அந்த படம் சத்தியசீலன். பாகவதர் பாடிய சொல்லு பாப்பா நீ சொல்லு பாப்பா, சுதந்திரம் பெற வழி சொல்லு பாப்பா, வெல்லும் பகையொழிய சொல்லு பாப்பா, எங்கள் வெற்றி கொடி பறக்க சொல்லு பாப்பா. தணிக்கையால் இந்த பாடல் கத்தரிக்கு இரையானது. திரைக்கு வந்த சத்தியசீலன் படத்தில் சொல்லு பாப்பா.